Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளுக்கு ஜனாதிபதி அனுர வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட புதிய நியமனங்கள் அரசாங்கம் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். திடீரென வீதியில் தீப்பற்றி எரிந்த முச்சக்கர வண்டி. வடக்கில் வேகமாக பரவும் ஆபிரிக்க பன்றி காய்ச்சல், பண்ணைகள் முடக்கம். விபத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் படுகாயம். இலங்கையில் அதிகரித்துள்ள மரணங்கள் வெளியான அதிர்ச்சி காரணம். வாகன இறக்குமதியாளர்களுக்கு வெளியான அதிரடி அறிவிப்பு. தலைமறைவான தேசபந்து தென்னக்கோன் உதவியோருக்கு வருகிறது பேரிடி. தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் சிறுமோகத்தின் போது வயல் நிலங்களுக்கு தேவையான உரத்தை தட்டுப்பாடின்றி தொடர்ச்சியாக வழங்குவதன் அவசியத்தை ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். சிறுபோகத்திற்கு அவசியமான உர விநியோகம் தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சிறுபோகத்தின் போது பயிர் செய்கைகளை ஆரம்பிப்பதற்காக வயல் நிலங்களுக்கு தேவையான உரத்தை தட்டுப்பாடின்றி தொடர்ச்சியாக வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். சிறுபோக நெற்பயிர்ச்செய்கை மற்றும் ஏனைய விவசாய நடவடிக்கைகளுக்கு தேவையான உரம் தொடர்பில் இதன்போது ஆராயப்பட்டது. மேலும் தடையின்றி விவசாயிகளுக்கு சிறுபோக பயிர் செய்கையை ஆரம்பிப்பதற்கு உகந்த சூழலை ஏற்படுத்தி கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி மேலும் சுட்டிக்காட்டினார். ஏப்ரல் மாதத்தில் மூவாயிரத்து நூற்றி நாற்பத்தி ஏழு தாதிய அதிகாரிகள் நியமிக்கப்படுவார்கள் என சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. ஒன்றிய நாடாளுமன்ற அமர்வில் கொண்டு சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அத்துடன் ஆயிரம் வைத்திய உதவியாளர்களை நியமிக்க முயற்சிகள் நடந்து வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மாத நடுப்பகுதிக்குள் தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு குடும்ப சுகாதார சேவை அதிகாரிகளுக்கு நியமனங்கள் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மார்ச் மாத நடுப்பகுதிக்குள் இருநூற்றி முப்பத்தி எட்டு பொது சுகாதார ஆய்வாளர்கள், அறுபத்தைந்து மருந்தாளுநர்கள், நாற்பத்தி மூன்று தொழில் சிகிச்சையாளர்கள் மற்றும் நாற்பத்தி ஒரு கதிரியக்க வல்லுநர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்று அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் தாதியர்களுக்கு உறுதியான சம்பள அதிகரிப்பு கிடைக்கும் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அண்மையில் தெரிவித்திருந்தார். அனைத்து தர தாதியர்களுக்கும் குறிப்பிடத்தக்க சம்பள உயர்வை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் இதன்போது கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஹொரணை வைத்தியசாலைக்கு முன்பாக பயணித்துக் கொண்டிருந்த முச்சக்கர வண்டியொன்று திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தீ விபத்து இன்று இடம்பெற்றுள்ளது. எனினும் இதன்போது எவருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். தீ விபத்தில் முச்சக்கர வண்டியானது முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளது. மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் இணைந்து தீப்பரவலை கட்டுப்படுத்தியதாக தெரிவித்த போலீசார் தீ விபத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் தெரிவித்தனர். வடக்கு மாகாணத்தின் கிளிநொச்சி, பளை மற்றும் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதேசங்களில் அமைந்திருந்த ஐந்து பன்றி பண்ணைகளில் ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சல் வேகமாக பரவி பன்றிகள் பல உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த தகவலை வடக்கு மாகாண கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்கள மாகாண பணிப்பாளர் வைத்திய கலாநிதி எஸ் வசீகரன் தெரிவித்தார். வடக்கு மாகாண கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்கள மாகாண பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி எஸ் வசீகரன் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலே இதனை தெரிவித்தார். மேற்படி ஐந்து பண்ணைகளிலும் பன்றிகளின் குருதி மாதிரிகள் பெறப்பட்டு பேராதனை மிருகவியல் ஆராய்ச்சி நிலையத்தால் நோய் உறுதிப்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குறித்த பண்ணைகளை உடனடியாக மூடி பண்ணைகளின் சகல நடவடிக்கைகளையும் இடைநிறுத்துவதற்கான நீதிமன்ற உத்தரவு பெறப்பட்டு பண்ணைகள் போலீசாரின் ஒத்துழைப்புடன் கடந்த மூன்று தினங்களுள் மூடப்பட்டுள்ளன. ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சலானது மனிதரில் நோய் ஏற்படுத்தாத போதும் பன்றிகளில் மிக வேகமாக பரவி அவற்றில் பல இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய நோயாகும். அதேவேளை நோயுற்ற பன்றிகளின் நேரடி தொடுகை மூலமாக மட்டுமன்றி மனித உடல், உடை மற்றும் வாகனங்கள் ஊடாகவும் வேறு பண்ணைகளில் நோய் பரவும் வாய்ப்புகள் அதிகம் என்பதால் நோய் தொற்று கண்டறியப்பட்ட சகல பண்ணைகளையும் தற்காலிகமாக மூடி பண்ணை நடவடிக்கைகளை முடக்கி வைப்பதற்கு திணைக்களம் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. களுத்துறை அட்டுலுகம பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இந்த விபத்து நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிள் மற்றும் லொரியொன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்ற போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் படுகாயமடைந்துள்ள நிலையில் பண்டாரகமை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இலங்கையில் மது அருந்திய நிலையில் தவறான முடிவெடுத்து உயிரிழக்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக இலங்கை உளவியல் மருத்துவ விஞ்ஞான சங்கத்தின் தலைவர் மருத்துவ நிபுணர் சஜீவன அமரசிங்க தெரிவித்துள்ளார். சுய நினைவற்ற முடிவுகள் மற்றும் சமூக பிரச்சினைகள் காரணமாக மக்களுக்குள் தவறான முடிவுகளை எடுக்கும் எண்ணங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இது குறிப்பாக பதினைந்து முதல் பத்தொன்பது வயதுக்குள் உள்ள இளைஞர்களை அதிகமாக பாதிக்கிறது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். தவறான முடிவுகள் தொடர்பில் பொறுப்புடன் செய்தி அறிக்கையிடல் என்ற தொனிப்பொருளில் நடைபெற்ற ஊடகவியலாளர்களை தெளிவூட்டும் செயலமர்வில் உரையாற்றிய அவர் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். உலகளவில் ஆண்டுக்கு ஏழு லட்சம் பேர் தவறான முடிவுகளால் உயிரை மாய்த்துக் கொள்வதாகவும் இலங்கை உலக தரவரிசையில் இரண்டாம் நிலைக்கு அருகிலுள்ள நிலையில் காணப்படுவதாக தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது பேர் தூக்கிட்டு தவறான முடிவை மேற்கொண்டுள்ளனர். மேலும் இலங்கையில் ஒவ்வொரு ஒரு லட்சம் மக்களில் பதினான்கு பேர் தவறான முடிவை மேற்கொள்கின்றனர். பொதுவாகவே ஆண்களில் தவறான முடிவை மேற்கொண்டு உயிரை மாய்த்துக் கொள்ளும் எண்ணிக்கை மூன்று மடங்கு அதிகம். அதே நேரத்தில் தனியாக வாழும் மக்களிடையே தவறான முடிவை மேற்கொள்ளும் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகிறது. திருமணமானவர்களிடையே இது குறைந்துள்ளது. தனிமை உணர்ச்சி, பொருளாதார பிரச்சினைகள், வேலைவாய்ப்பு குறைபாடு மற்றும் சமூகத்தில் ஏற்படும் விமர்சனங்கள் போன்றவை இந்த எண்ணிக்கையை அதிகரிக்க செய்கின்றன என மருத்துவர் சஜீவன அமரசிங்க எச்சரித்துள்ளார். இலங்கைக்கு இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட்ட வாகனங்கள் தொன்னூறு நாட்களுக்குள் பதிவு செய்யப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரின் அதிகாரிகள் தெரிவித்தனர். வாகனங்களை இறக்குமதி செய்ய வழங்கப்பட்டுள்ள அனுமதியானது குறிப்பிட்ட நிபந்தனைகளுக்கு அமைய வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார செயற்பாடுகள் மீண்டும் வழமைக்கு திரும்பச் செய்யும் நோக்கிலும் நாட்டின் பொருளாதார நிலைப்புத்தன்மையை பாதுகாத்து மேம்படுத்துதல், அந்நிய செலாவணி இருப்பை பாதுகாக்கும் அதே நேரம் தேவையற்ற வாகன இருப்புகள் பேணப்படுதல், அதிகப்படியான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படுவதை தெரியப்படுத்தும் நோக்கிலே இந்த நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இலங்கைக்கு இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட்ட வாகனங்கள் தொன்னூறு நாட்களுக்குள் பதிவு செய்யப்பட வேண்டும். அத்தோடு யாராவது ஒரு இறக்குமதியாளரினால் இறக்குமதி செய்யப்பட்ட மொத்த வாகனங்களில் இருபத்தைந்து சதவீதமானவை ஆறு மாதங்களுக்குள் பதிவு செய்யப்படாவிட்டால் குறித்த இறக்குமதியாளருக்கு வழங்கப்பட்ட அனுமதி ரத்து செய்யப்படும். பதிவு செய்யப்படாத வாகனங்களுக்கு ஆகக்கூடியது நாற்பத்தைந்து சதவீதம் வரையில் விதிக்கக்கூடியதாக மூன்று சதவீத தண்டப்பணம் அறவிடப்படும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு தற்போது தலைமறைவாகியுள்ள முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் யாராவது உதவியிருந்தால் தண்டனை சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை அறிவித்துள்ளது. ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி தலைமறைவாகியுள்ள முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்பாக ஏதேனும் தகவல் இருந்தால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவிக்குமாறு அவர் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளார். இதேவேளை தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்காக தற்போது பல குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தற்போது சட்டத்துக்கு கீழ்ப்படியாமல் தலைமறைவாக உள்ளதாகவும் காவல்துறை பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்ற உத்தரவை மீறி தப்பி சென்ற சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு பயன்படுத்தப்பட அதே நடைமுறையின் கீழ் முன்னாள் காவல்துறை மா அதிபரையும் கைது செய்ய நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவருக்கு எந்த சிறப்பு சலுகைகளையும் காவல்துறையினர் வழங்க நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் என்றும் புத்திக மனதுங்க குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் தமிழொலியில் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.